ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களோட பங்கை வந்து காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாமா?
பாஸ் பண்ணி வச்சுட்டு போ.
இப்போ வந்து கிட்ட வந்தாச்சு. இதுதான் எங்கள் பங்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாமா? ரெடியா? இதுதான் எங்கள் பங்கு. இங்கே எல்லா மரமுமே இருக்கு. இப்போ நம்ம போய் வாழை மரத்தை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்க இருங்க, வாழை மரம் தான் இருக்கு. இங்க வந்து கரும்பு இருக்கு. கரும்பை பார்ப்போமா? கரும்பு இந்த இருக்கு பாருங்க கரும்பு. இதுதான் கரும்பு. இன்னும் கொஞ்சம் பெருசா வளர்ந்துட்டா வளர்ந்துடும். இது தென்னை மரம். தென்னை மரம் தான் எங்கள் வயல்ல நிறையா இருக்கு. கீழே ரொம்ப ஈரமாக இருக்கு. இப்போ வாங்க நம்ம பப்பாளி மரத்தை பார்க்கலாம். இங்க பாருங்க, எத்தனை பெரிய மரம், நல்லா எத்தா பெருசா இருக்குது பாருங்க. இதுதான் பப்பாளி மரம். எங்க தோட்டத்துல ரொம்ப பெருசா நிக்குதுல. இப்போ அடுத்தால நம்ம சீத்தா மரத்தை பார்க்க போறோம். இந்த இருக்கு பாருங்க சீத்தா மரம். அடுத்தால நம்ம கொய்யா மரத்தை பார்க்க போறோம். பாப்போமா? இந்த இருக்குது பாருங்க கொய்யா மரம். இதுல தான் நாங்கள் டெய்லியும் கொய்யா பழம் பறிச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்டா இருக்கும்.